கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எபேசியர் 4:26. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவுது. ஆமென். இங்கே பவுலடியார் எபேசு சபைக்கு சொல்கிற ஆலோசனை எபேசு சபைக்கு மாத்திரமல்ல, கர்த்தரை தொழுது கொள்ளுகிற எங்குமுள்ள பரிசுத்தவான்களுக்கு சொல்லி பார்க்கிறோம். ஆகவே நமக்கும் இது பொருந்தும். என்ன சொல்கிறாரு ஆலோசனை புத்திமதின்னு சொன்னால், கோபம் கொள்ளக்கூடாது, கோபம் கொள்ளக்கூடாது. இப்படி கோபம் கொண்டாலும் பாவம் செய்யக்கூடாதுன்றார். இன்றைக்கி நிறைய கொலை, நிறைய பழிக்கு பழி வாங்கிறது காரணம் கோபத்தினால. ஆதியிலே ஆதாம் ஏவாளுடைய பிள்ளையாக காயன் அவனுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்காததுனால கோபம் கொண்டு தன் சகோதரனாகிய ஆபேலை கொலை செய்தான் சொல்லி பார்க்கிறோம். அதான் கோபம் கொள்ளும் போது நிச்சயம் அங்கே பாவம் நடக்குது. அதான் அங்கே சொல்றார், கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள் சொல்கிறார். அது சங்கீதக்காரன் கூட நல்லா அழகாக இங்கே கூட சொல்றார். சங்கீதக்காரன் சங்கீதம் 4ஆம் சங்கீதத்தில் சொல்றார், நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள், உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள் சொல்றார். அதே சொல்றார் பாருங்க சங்கீதக்காரன், கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள், படுக்கையில் என்ன செய்யணுமா, இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கன்னு சொல்றார். ஆகவே இன்னைக்கு கொடுக்குற நல்ல ஆலோசனை, ஆவியானவர் நமக்கு கொடுக்குற ஆலோசனை, ஆண்டவருடைய பிள்ளைகளாக நமக்கு ஒரு ரத்தனால் கழுவப்பட்ட பிள்ளைகளுக்கு கோபம் வரக்கூடாது, கோபம் கொள்ளக்கூடாது, கோபம் கொண்டாலும் அது நிமித்தம் பாவம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நல்ல ஆலோசனை கொடுக்குறார் ஆவியானவர். ஆகவே இந்த வசனத்தை நம்ம கேட்டு இந்த வசனம் பிரகாரம் நம்ம கோபம் கொள்ளாதபடிக்கு, பாவம் செய்யாதபடிக்கு நம்மை பரிசுத்தவானாய் காத்துக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள் சொல்லி பவுலடியார் சங்கீதக்காரன் மூலமாக நாங்கள் கேட்டோம். ஆக இந்த வசனம் பிரகாரம் நாங்கள் நடக்க, கோபம் கொள்ளாதபடிக்கு நடந்து சாந்த குணமாய் வாழ உதவி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.